AI குறித்தான மிக முக்கிய தகவலை தான் இன்றைய செய்தியாக காணவிருக்கின்றோம். AI குறித்தான எதிர்கால திட்டமிடல், மேலும் தற்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய பயம் கலந்த ஒரு விதமான பதற்றத்தை எப்படியெல்லாம் போக்குவது என்பது குறித்தான ஒரு காணொளி தான் இது. நீங்கள் நம்ம சேனலுக்கு, தமிழா செய்திகள் சேனலுக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். முதலில் AI குறித்தான செய்தி. AI இந்த நூற்றாண்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அனைத்து விதமான வேலை வாய்ப்புகளிலும் ஏற்படுத்தி இருக்கின்றது என்று கூட கூறலாம். பல்வேறு விதமான மனித தேவைகளின் மனித ஆற்றல்களை குறைத்து மிகவும் நிபுணத்துவம் நிறைந்த மிக முக்கிய வேலைகளை எல்லாம் AI செய்து முடித்து கொண்டிருக்கின்றது மிக எளிமையாக. இது ஒரு பக்கம் வேலைவாய்ப்பு இழப்பை ஏற்படுத்துகின்றது என்றாலும், இன்னொரு பக்கம் அடுத்த தலைமுறைக்கான புத்தாக்கமான ஒரு செயல்பாடுகளை இந்த AI உருவாக்கி இருக்கின்றது. இந்த AI மூலமாக கடந்த வாரங்கள் முழுவதும் பல்வேறு விடயங்கள் சோசியல் மீடியாக்களில் பேசப்பட்ட வண்ணம் இருந்தது. அதில் மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், இந்த AI மூலமாக வெளியிடக்கூடிய படங்கள், அதாவது புகைப்படங்கள் நீங்கள் பதிவேற்றி அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஸ்டைலிஷாக, ரொம்ப மாசாக, மிகவும் சிறப்பான திரைப்படங்கள் எல்லாம் மக்களால் பெரிதும் ரசிக்கப்படுகின்றது. அந்த படங்கள் எல்லாம் விரும்பப்படுகின்றது. அதே நேரத்தில் அந்த AI உங்களுடைய முப்பரிமாண ஃபோட்டோக்களை எல்லாம் தன்னகத்தை கொண்டு எதிர்காலத்தில் வர இருக்கக்கூடிய பல செயல்பாடு திட்டங்களுக்கு பயன்படுத்தலாம் என்ற ஒரு ஐயம் ஏற்பட்டிருப்பதாக தற்பொழுது சோசியல் மீடியாக்களில் பல வீடியோக்கள் உருவாகி வந்த வண்ணம்தான் இருக்கின்றது. நான் இந்த செய்தியை குறித்து ஒரு 10 வருட காலம் பின்னோக்கி செல்ல விரும்புகின்றேன். அப்பொழுது சமூக ஊடகத்துறை என்பது மிகப்பெரிய அளவிற்கு வளராத காலம். ஆனால் தொடர்ச்சியாக வளர்ந்து கொண்டே இருந்தது. அதில் அதிகப்படியான மீடியாக்கள் தங்களுடைய ஃபோட்டோக்களை பொதுமக்கள் அதிகமாக பதிவேற்றம் செய்து மகிழ்ந்தார்கள். அது ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு முறைகளில் நம்முடைய பல்வேறு ஃபோட்டோக்களை பொதுவாக சமூக ஊடகங்கள் வாயிலாக அவர்கள் எடுத்துக்கொண்டு தான் இருக்கின்றார்கள் என்பது நாம் உணர வேண்டிய மிக முக்கிய விடயமாக இருக்கின்றது. அவர்கள் அதை எதற்கு வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். காரணம், அவர்கள் நம்மிடத்தில் ஒரு சில அக்ரிமெண்ட் எல்லாம் வாங்கி கொண்டுதான் அதை செய்கின்றார்கள் என்பது நமக்கு மறைமுகமாக தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்க வேண்டும். நிச்சயமாக நமது புகைப்படங்களை, நமது முக பாவனைகளை AI போன்ற பல விடயங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆப்களில் பதிவு செய்வது மக்கள் குறைத்து கொள்ள வேண்டும். குறைத்து கொள்வதுதான் சால சிறந்தது என்பது என்னுடைய வாதமாக இருக்கின்றது. மேலும் இதனுடைய ஆபத்தும் இருக்கின்றது. அதற்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு வேலைவாய்ப்பு தன்மையும் இருக்கின்றது. மிக முக்கிய விடயமாக இது எதிர்காலத்தில் மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. எப்பொழுது எது வேண்டுமானாலும் புத்தாக்க முறையில் வந்து கொண்டே தான் இருக்கும். மக்கள் விழிப்புணர்வோடு அதில் செயல்பட வேண்டும். நமக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவையற்றதை நாம் செய்யக்கூடாது என்பதுதான் மிக முக்கிய செய்தியாக இருக்கின்றது. ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் மிக முக்கியமான புதிய புதிய கண்டுபிடிப்புகள் சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், தற்பொழுது ஏஐகளாக இருக்கட்டும் வந்து கொண்டு தான் இருக்கின்றது. இதில் ஏற்படுத்தக்கூடிய நன்மைகளை மட்டும் மனிதன் பயன்படுத்த வேண்டும். எப்பொழுதுமே மனிதன் இரண்டு முகங்களாக கொண்டிருக்கின்றான். ஒன்று, ஒரு விடயத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மை அல்லது அதே விடயத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய தீமை. பல பேர் அந்த தீமைகளை நாடி செல்வதால் தான் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. எனவே ஒரு விடயத்தில் இருக்கக்கூடிய நன்மைகளை எடுத்து நாம் செயல்பாட்டிற்கு கொண்டு வரும் பொழுது அந்த விடயத்தில் இருக்கக்கூடிய தீமைகளை மிக எளிதாகவே களைந்துவிட்டு நாம் அதில் வெற்றியும் பெறலாம் என்பதுதான் இந்த AI TECHNOLOGY நமக்கு உணர்த்துகின்ற மிக முக்கிய பாடமாக இருக்கின்றது. ஏஐ பொறுத்தமட்டில் எதிர்காலத்தில் மனிதனுடைய பல தேவைகளை மிக எளிமையாக பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நடைமுறை வரப்போகின்றது. நீங்கள் பதிவேற்றம் செய்யக்கூடிய உங்களுடைய முகபாவனைகள் அல்லது உங்களுடைய புகைப்படங்கள் அல்லது உங்களுடைய நடை உடை அல்லது உங்களுடைய சொந்த கருத்துக்கள் அல்லது உங்களுடைய சொந்தமான பல சிந்தனைகள், இது அனைத்தும் ஏஐகளால் தற்பொழுது தகவல்களாக சேகரிக்கப்பட்டு வருகின்றது என்ற உண்மையை நீங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும். மேலும் தற்பொழுது அரசு அலுவலகங்களாக இருக்கட்டும் அல்லது வேறு ஏதாவது மிக முக்கிய துறைகளாக இருக்கட்டும், அரசு அலுவலகங்கள் அல்லாத பிற துறைகளாக இருக்கட்டும், எதிர்காலத்தில் ஏஐ முழுமையாக ஆக்கிரமிக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. ஏனென்றால் எப்படி ஒரு சமூக ஊடகத்துறை தற்பொழுது உலக அரங்கில் மிகப்பெரிய அளவிற்கு பல மாற்றங்களை செய்து கொண்டு வருகின்றதோ, அதுபோன்று ஏஐயும் எதிர்காலத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி களமாடக்கூடிய ஒரு விடயமாக தான் இருந்து வருகின்றது. மனிதன் தனது தேவைக்கான அனைத்து செயல்பாடுகளையும் மிக கன கச்சிதமாகவே கண்டறிகின்றான், கண்டுபிடிக்கின்றான். அந்த மனித செயல்பாடுகள், அந்த தேவைகள் கைமீறி செல்லும் பொழுது மனிதனாலேயே அதை கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு விடயத்தை ஏற்படுத்தும். எனவே மனிதன் எப்பொழுதுமே அந்த விடயத்தில் மிகச் சரியானதொரு பாதையை கையில் எடுத்து பயணிக்க வேண்டும். அந்த பாதை என்பது யாருக்கும் எந்த விதமான சாதக பாதகமும் இன்றி மிகச்சரியான முறையாக இருக்க வேண்டும். சாதகமாக கூட இருக்கலாம், மக்களுக்கு நல்ல வாழ்க்கையை தரக்கூடிய விடயமாக கூட இருக்கலாம், ஆனால் பாதகமாக மட்டும் எது எப்படி இருந்தாலும் மனிதனுடைய கண்டுபிடிப்பு தான் மகத்தானது என்ற கடைசி நிலைக்கு நாம் வந்தே ஆக வேண்டும். இதுதான் அல்டிமேட். மனிதனுடைய கண்டுபிடிப்பு தான் இந்த உலகில் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கின்றது. எனவே இதுவும் ஏஐயும் மனிதனுடைய கண்டுபிடிப்பு தான். நிச்சயமாக மனிதன் கைமீறி இந்த ஏஐ விடமாட்டான். அதற்கும் மாற்றை ஒன்றை உருவாக்குவான் என்பதில் மாற்று கருத்தில்லை. நல்லதை பகிர்ந்து நல்லதை உருவாக்குவோம் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.